தூங்காத நகரத்திலே தூங்காத துண்டாமணி விளக்காக திகழ்கின்ற என் அன்னையாம் ஆதிபரா.
நான்குகளாக ஒளிபெருக்கி அமைந்து கொண்டிருக்கும் நடைபெற்று அமைந்திருக்கும் வி மணி பவர்டேஸ் உரிமையாளர் வெள்ளாச்சாமி அவர்களை மேடைகளை கேட்டுக்கொள்கிறோம்.
மணி பவுடர்ஸா பவர் அடியா என்னைய மாதிரி உனக்கு மட்டும்தாக்கா இல்லாட்டாலும் சாலமே பாப்பையா பேசி தள்ளிடுவேன். ஆண்பார்ந்த மாடுகள் அத்துட்டு போயிடும், நாயெல்லாம் அவ்வளவுதான், வெட்டியை போட்டு ஓடி. ஐயா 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 போதும், சம்பளம் வேணா 100 200 கேட்டு வாங்கு. வேற போட்டு ஐஸ் வைக்கிறியோ பாட்டை போட்டு. என்னண்ணே காவல்துறை, காவல்துறை ஐயா
ஹலோ, திரைப்பட புகழ் அண்ணன் வள்ளிபுர நாடக கலைஞர் MKR radhakirushnan அவர்களுக்கு நரிமேடு கிராம சார்பாக பொன்னாடை போட்டி கவனிக்கப்படுகிறது.
போதும்ப்பா. எங்க ஆளு பெரிய தெரியாதுன்னா எதுக்கு வர்றேன்? இங்கே 6 மணி எடுத்துக்கொண்டிருக்கும் தவிட்டு ஓனர் மயன் மேன் கேண்டன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கேவலப்படுத்துகிறார்கள், கௌரவப்படுத்துகிறார்கள். ஐயா அவனுக்கு 2 துண்டா மூட்டி போடுங்கய்யா, கட்டி குளிச்சா தொப்புளுக்கு அங்கிட்டு போகாது. போறது வேணாம், சிமெண்ட் சாக்கை பத்தி விடு. இங்கே மிருதங்க தொடர்பு அன்பு தம்பி காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்தியத்து கொண்டிருக்க அண்ணன் S S Rajendran, Dindigul S S Rajendran அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். தாளமை தொடர்பு மணிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. தம்பி காடமங்கலம் யூடியூப் எடுத்துக்கொண்ட முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. ஆமா, எனக்கே கொடுத்துருங்கண்ணே, அவன் வர முடியாது. மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா, தம்பிக்கு பதிலாக எனக்கே கொடுங்கய்யா. ஐயா துப்பாக்கி இருக்காயா?
எதுக்கு நான் கேக்குற?
ஒரு 2 பேர்த்த சுடணும்.
யாருன்னு அந்த ரெண்டு பேரு?
நீ ஒண்ணு, உள்ள மருதமணி ஒண்ணு.
பாவி.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கிளிய மயிலியது செறிவே அறியவும் உளவோ நீ அறியும் பூவே என்று வந்திருப்பது இறைவன் என்று தெரிந்திருந்தும், தென்னாடுடைய சிவனாம் என் நாட்டவர்க்கும் இறைவன் என்று தெரிந்திருந்தும், நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என சுட்டிக்காட்டி இயல் இசை நாடகமும் தமிழுக்கும் சங்கம் வளர்த்து சங்கத்தினுடைய முதற்பார் புலவனாக திகழ்ந்த நக்கீரன் வாழ்ந்த இந்த மதுரை மண்ணை தொட்டு வணங்கியும், மகப்பேறு இல்லாத பாண்டிய மன்னனுக்கு மகளாக பிறந்து மதுரை வைகை நதியிலே நீராடி தூங்காத நகரத்திலே தூங்காத தூண்டாமணி விளக்காக திகழ்கின்ற என் அன்னையாம் ஆதிபரா சக்தியாம் அகிலாண்ட ஈஸ்வரியாம் அங்கையர் கன்னியாம் மீனாட்சியினுடைய பொற்பாதங்களில் பணிந்தும் தென்னாடுடைய சிவனாம் என் நாட்டவர்க்கும் இறைவன் என்று போற்றப்படக்கூடிய எம்பெருமானாம் 40 ஏக்கர் வேலி நிலத்தையும் நந்தனாருக்கு விளைவித்து முக்கண்ணையாராக திகழ்ந்து முக்கனிவுடைய மீனாட்சியினுடைய திருமணத்தை வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்று 18 சித்தர்களாம் அகஸ்திய சிவபாக்கிய திருமூலர் கண்ணனார் மற்றும் ராமத்தேவர் சொல்லக்கூடிய சட்டநாதர் 18 சித்தர்களுக்கும் காட்சி கொடுத்து கமலத்தை உருவாக்கப்பட்டு அகத்தியரால் உருவாக்கப்பட்ட வைகை ஆற்றின் வடகரையில் கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு நம்மளுக்கெல்லாம் 48 கிராமத்திற்கும் தாயாக கலியுக நாயகியாக காட்சி கொடுக்கின்ற ஜனகை மாரியம்மனாக திகழக்கூடிய மற்றும் கேரளத்தில் பார்வதியாக நின்று கன்னியாகுமரியில் தவத்தில் இருந்து காத்து சிவனை நோக்கி இன்று நமது கிராமத்தின் சார்பாக இக்குடமுழுக்கு விழா மட்டுமல்ல சிறப்பாக நடத்தி சீரும் சிறப்புடன் நடத்திய கிராமத்தார்களுக்கும் மகாத்மா காந்தியடிகளால் நான் என்னுடைய my truth of life, my truth of ahimsa, my truth of satyagraha என்று சொல்லக்கூடிய நான் சத்தியத்திற்கும் அகிம்சத்திற்கும் நேர்மைக்கும் தமிழகத்தினுடைய நாடக உலகின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளால் எழுதப்பட்ட ஹரிச்சந்திரா என்னும் நாடகத்தை பார்த்துத்தான் நான் சத்தியத்தை கடைபிடித்தேன் என்று மகாத்மா காந்தியடிகளால் நமது நாடகத்தை போற்றப்பட்டு புகழ்பெற்ற நாடக நடிகர்களால், அது எங்க ஊர் பக்கத்து இருக்காரு, நான் நரிக்குடிக்காரரு, அவர் திருச்செலிக்காரரு, எங்களுக்கு வந்து கருவில தான் எங்களுக்கு சொந்தம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர்கள் நல்ல சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல கருத்தை சொல்றாங்க. இந்த நாடகத்தை காண வந்த நாடக நடிகர்களுக்கும் கலைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார நாடக ரசிகர்களுக்கும் எங்களது சோழவந்தான் காவல் நிலையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சல்யூட் அடிச்சே பயப்படுத்துறா.
எத்தனையோ காவல்துறைய கிட்டத்தட்ட எத்தனாயிரம் மேடை நாடகம் ஆடி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. எத்தனையோ காவல்துறை ஐயா வருவாங்க, வந்துட்டு பெரிய அதிகாரியா இருப்பாரு, மைக்கில் பேச முடியாது. இந்த
அன்பு அர்த்த.
எனக்கு 4 தினங்களாக எனக்கு சிறப்பாக லைட்டு அமைத்து கொடுத்தவர் ஆனந்த் போசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறேன்.
நான் கூட 4 தினங்களாக அப்படின்னு சொல்லும் போது வயிறு சரியில்லை போல சொல்லுவேன்னு நினைச்சேன். என்னண்ணே அவரை பத்தி நான் பேசியா லைட்டிங் பூரா நீங்க தானே? அருமை அருமை. மஞ்சப்பை எடுத்துட்டு பாப்போம். நான் பயந்தவனே காது ஊத்துக்கு பத்திரிக்கை தான் கொண்டு வரேன். காவல்துறை அதிகாரி எல்லாம் பெரிய அதிகாரிலாம் வருவாங்க. Thank you, அவ்வளவுதான், பேச மாட்டாங்க. ஆனா இப்படி ஒரு காவல்துறை ஐயாவை நான் பார்த்ததே கிடையாதுங்கய்யா. இந்த மேடையிலே நீங்க பேசும்போது தெரியும் இந்த மக்களை எல்லாம் எப்படி அன்பாக செயல்படுத்துறீங்கன்னு. உங்கள்கிட்ட எத்தனை பேர் சண்டை போட்டு வந்தாலும் நீங்க அன்பாலே தீர்த்து வைப்பீங்க ஐயா, தெரியுதுங்க ஐயா. பெரும்பாலும் காவல்துறையை பார்த்தா பயல பூரா எரிச்சல் அடைவாங்க. லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, வீட்டுல சிலிண்டர் இருக்கா, அம்புட்டும் கேட்பீங்க. ஆனா இப்படி எப்படியா நீங்க கலை சார்ந்து இருக்கணும். நீங்க வாங்களே, ராசவாட்டு போடுங்க. இன்னைக்கு எங்க வாத்தியார் ஓய்வு கொடுப்போம். உன்னை யார் தூக்கத்துல எழுதி போட்டது? போ, அந்த பஞ்சாங்கம் ஒரு ரூமுக்கு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வா, நரசிட்டு போ. என்ன பூரா பேர் நடிச்சுட்டா அப்ப நான் தெருவில் தெரியவா? காவல்துறைக்கு வந்தவர் அவரு கிளம்பிட்டாரு, இப்ப நீ இப்படி ஆடுற, அப்ப நான் பப்புன்னு போடணும் ப்ரோ, நான் தான் பப்புன்னு சொல்றேன். பாட்டு படிச்சுல
அதெல்லாம் பாடியாச்சு.
ஆடியாச்சா? நன்றி எல்லாத்துக்கும் நன்றி. உங்களோட பேசிக் கொண்டு நடத்தி கொண்டிருப்பவன் அடியன். என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊரு கள்ளிசேரி கிராமத்திலே 7 வீடுதான் எங்க ஊரு. அந்த 7 வீட்டுக்குள்ளேயும் கருவுக்குள் கடந்து போறதுக்குள்ளேயே முள்ளு கிழிச்சு திருப்பி வந்துருவேன். ரோடும் இல்லை ஒண்ணும் இல்லை. அப்படி 7 வீடு. அந்த 7 வீட்டுல ஒரு வீட்டுல நான் பிறந்தேன். இன்னைக்கு அகில உலகத்துக்கு அந்த ஊரை தெரிய வைத்தவன் அடியன். பசியினுடைய அருமை, பாசத்தோட அருமை அத்தனையும் தெரிந்தவள் உலகத்திலே அம்மா தான். அதனாலதான் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே எங்க அம்மா பிறந்த அந்த புண்ணிய பூமியிலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இப்பத்தோட நாடகத்தை என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
நீ பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ, நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
இந்த பாட்டு எனக்கு நீ படிச்சதாக நான் நினைக்கல, விஜயகாந்த் ஐயாவை படிச்சவர். அதுதான்டா எனக்கு கிடைச்ச பெரிய ஒரு புண்ணியம்டா. நன்றி. நான் உனக்காக ஒரு பாட்டு பாடவா?
டான்ஸுக்காரி கிறுக்கு முண்டை வெளியே வாடி,
சக் சக் சக்
தலையில் அடிக்கிறார் இவர் தாண்டி.
சக் சக் சக்.
வாமா வாமா சீக்கிரம் வாமா, பாவாடைய கட்டிட்டியாமா மைக்கா டான்ஸுக்கார சின்ன புள்ள வெளியே வாடி,
ஓ ஓ ஓஹோ. சக் சக் சக்
இளைஞர்கள் நான் காத்திருக்கிறது உனக்கு தானடி.
சக் சக் சக்
காத்தில மேத்தில நடக்கலடி,
சிங் சக் சக் சிங் சக் சக்
நரிமெட்டில் உள்ள மேடதானடி.
சிங் சக் சக் சிங் சக் சக்.
வாடி வாடி சீக்கிர வாடி, முண்டாமா வெளியே வாடி.
ஓ ஓ
ஐயோ ஆத்தா டான்ஸுக்கார சின்ன பிள்ளை வெளியே வாடி,
சிக்கு சக்கு சிக்கு சக்கு சிக்கு சக்கு சிக்கு
இளைஞர்கள் காத்திருக்கிறது உனக்கு தானடி.
சிக்கு சக்கு சிக்கு.
வாடி வாடி சீக்கிரம் வாடி, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் உள்ள வந்துட்டேன்.
ஓ ஓ ஓ.